நடிகர் சத்யராஜ் வந்து ஒரு மேடையில் இப்போ பேசினார். ஆத்திகத்துக்கும் நாத்திகத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பெரியார்கிட்ட வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காராம். அதுக்கு பெரியார் சொன்னாருங்களா, நீங்கள் கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறீங்கல்ல, சாமியை கும்பிட்டு உண்டியலுக்கு காசு போடுறீங்கல்ல, அந்த உண்டியலை ஏன் பூட்டி வைக்கிறாங்க? சாமி காப்பாற்றுமுன்னு திறந்தானே வைக்கணும். சாமி ஆத்திகம்னா பூட்டி வைக்கிறாங்கல்ல, அதுதான் நாத்திகம் அப்படின்னு பெரியார் சொன்னாராம். அதை வந்து பெருமையாக நம்ம சத்யராஜ் மேடையில் சொல்கிறாரு. சரிதான். இப்போது தமிழ்நாட்டை ஒரு முதல்வரை ஏன் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்? தமிழ்நாட்டை பாதுகாக்கிறதுக்கு தானே. டாஸ்மாக ஓப்பன் பண்ணி எல்லாரையும் குடிக்க வச்சு சாகடிச்சா அப்போ வந்து அரசு வந்து பாதுகாக்கிறதுக்கு தான், சாகடிக்கிறதுக்கா? அப்போ சாராயத்தை காசை வச்சு தான் ஆட்சி நடத்தணுமா? இதை சத்யராஜ் கேட்பாரா? பெரியார் கேட்பாரா? இருந்தாக்க பெரியார் கேட்டிருப்பாரு, ஒரு வேளை என்னன்னு தெரியல. சத்யராஜாவது கேட்பாரா? சரி. அப்புறம் வந்து காரில் பெரியார் போயிட்டு இருந்தாராம், ரிப்பேர் ஆகி போச்சான். உடனே கீழே இறங்கி நின்றுட்டு இருக்கும்போது ஒரு வாலிபர் வந்து கேட்டாராம், ஐயா நீங்கள் சமூக நீதியெல்லாம் பேசுகிறீங்க, பெண்ணடிமையெல்லாம் பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, சாமி இல்லைன்றீங்களே ஐயா அப்படின்னு அவர் கேட்டாராம். உடனே பெரியார் சொன்னாராம், இப்போ நீ எங்கே போயிட்டுருக்க? நான் இந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். சரி வா நானும் வரேன் அப்படின்ட்டு பெரியாரும் வந்தாராம். வந்து பூசாரிகிட்ட வந்து, உள்ளே இருக்கிறது என்ன சிலை, தங்கமா பித்தளையா அப்படின்னாராம். உடனே அவர் கல் சிலை அப்படின்னாராம். உடனே இவர் திரும்பி பார்த்தாராம், நான் தான் அங்கேயே சொன்னேனையா அது ஒரு கல் அப்படின்னு. உடனே அவர் வந்து அப்படியே பெரியாரிஸ்டாக மாறிட்டார். யார்? அந்த சாமியை கும்பிட்டவர். அதாவது சிலை வந்து கட்சி, அதை வந்து பொற்சிலையா இல்லை வெண்கல சிலையா அப்படின்னு ஒரு கேட்டிருந்தா அவர் வந்து கற்சிலையா அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் இவர் என்ன கேட்டிருக்காரு? வெண்கலமா தங்கமானு கேட்டிருக்காரு. இல்லைங்க அது கல்லுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதில் என்ன வந்து பெரிய ஒரு விஷயத்தை அவர் கண்டுபிடிச்சாங்க அவங்க. இவங்க பகுத்தறிவு என்ன இதில் பகுத்தறிவு இருக்குது இதில்? நான் தான் ஏற்கனவே கல்லுன்னு சொன்னேனே, இப்போ பூசாரி வந்து இது வந்து சாமி இல்லை கல்லுன்னு உங்கள்கிட்ட சொன்னார். நீங்கள் கேள்வி கேட்டதுலேயே நீங்களே ஒரு மண்ணுங்கிறது நல்லா தெரியுது. சத்யராஜா அதை விட ஒரு கேடுகட்ட மண்ணுங்கிறதும் இந்த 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 கதையின் மூலமாக நம்ம விளங்குது. ஐயா சாமி இருக்குது இல்லைங்கிறது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட விஷயம். அது உங்களுக்கும் நீங்களும் அடிப்படையிலேருந்து வருகிற போது நீங்கள் சாமி இல்லைன்னு கூட நீங்கள் சொல்லலை. அதை கையில் வந்து பாப்பாங்காயில் சாமி போச்சுன்னா அதை வச்சு அவன் வந்து அரசியல் பண்ணுவான்னு சொல்லி தான் நீங்கள் அதை வச்சு நீங்கள் ஒரு அரசியல் பண்ணீங்க. இன்றைக்கி வந்து கல் சிலையாக இஷ்டத்துக்கு நீங்கள் ஒரு கதையை கட்டிக்கிட்டு இருக்கிற சாமி கும்பிட்றவங்கள பூரா முட்டாளாக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு வேலையாக வச்சுருக்கிறீங்க. திருப்பி இவங்கெல்லாம் கேள்வி கேட்டால் என்ன ஆகுறது? சத்யராஜ் சார் அவர்களே, நிறையா பேசிட்டீங்க சார், போதும் சார். மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்து முருகன் மாநாடெல்லாம் பார்த்தீங்களா இல்லையா? 5 லட்சம் பேர் வருவாங்கன்னு பார்த்தா 15 லட்சம் பேர் வந்திருக்கிறாங்க. கூட்டம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. மக்கள் விழிப்புணர்வு எங்கே இருக்கிறாங்க? உங்கள் கட்சியில் 10 பேர், பெரியார் இயக்கத்தில் நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? முருக பக்தர் நீங்கள் எத்தனை பேர் வந்தாங்க? மக்களுக்கு விழிப்புணர்வு ஆயிடுச்சு. மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. சாமியை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? முன்னாடி வந்து தெரியாமல் கும்பிட்டுட்டு இருந்திருக்கலாம். இன்றைக்கி அத்தனையும் அறிவியல் தான். அது வந்து வாழ்வியல்லையே எவ்வளோ அறிவியலை புகுத்தி வந்து எங்கள் சாமியோட இணைச்சிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. முருக பக்தர் மாநாடுலேயே ஒவ்வொரு போஸ்ட்லேயும் ஒவ்வொரு பேனர்லையுமே வந்து நம்ம வந்து அருகம்புல் எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு பேனர்லையுமே அதுக்கு விளக்கத்தை கொடுத்து வச்சுருக்காங்க. துளசியை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதையும் ஒரு விளக்கம் கொடுத்து வச்சுருக்காங்க. மக்களை விழிப்புணர்வுக்கு கொண்டு வந்துட்டாங்க. பிஜேபிங்கிற ஒற்றை அந்த வார்த்தைக்காக, ஆர்எஸ்எஸ்ங்கிற வார்த்தைக்காக இந்து மக்களையே நீங்கள் வந்து எதிர்க்கிறது எந்த விதத்துலையுமே நியாயம் இல்லை. சரிங்களா? நாங்கள் எப்போ ஆரம்பத்துலேருந்து நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம், இந்து மதம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி மாத்திரம் கிடையாது. தமிழ்நாட்டில் எல்லா கட்சியிலையுமே அவங்க இருக்கிறாங்க. உங்கள் கட்சியிலையுமே நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்களே என்ன கேட்டாக்கா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவீங்க. வெள்ளைக்காரன் வச்ச மதம், முன்னாடி எதுவும் சைனம் வைரமும் இருந்துச்சு, அப்படி ஒவ்வொன்று ஒன்றா நீங்கள் சொல்லிட்டு வருவீங்க. இது இல்லைங்கிறதுக்கு நீங்கள் ஒரு இப்போ நீங்கள் என்ன விரும்புகிறீங்க? இப்போ நாங்கள்லாம் வந்து இந்தா இல்லை, எங்கே போகணும் இப்போ நாங்கள்? அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லி அப்படின்னா அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம்ல. நீங்கள் இன்னமும் திரும்ப திரும்பி இதே மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா கடவுளை கும்பிடுகிறவனுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்துது. நீங்கள் தயவு செய்தெல்லாம் நிறுத்துங்க. யாருமே வந்து உங்களை வந்து பெரியாரிஸ்ட்டை வந்து இங்கே வந்து திட்டுறதுக்கு யாருமே வரல. நீங்கள் தான் சாமி இல்லை சாமி இல்லைன்னு திட்டிட்டு கிடக்குறீங்க. அதை நிறுத்துங்க சார். பார்க்குறவங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போதும், இதோட நிறுத்திக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்களும் நிறுத்திக்கிடுங்க, நாங்களும் நிறுத்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வேண்டி இருக்குது. அதனால் நீங்கள் தயவு செய்து பெரியாரிஸ்ட்டு, பெரியார் மண்ணெல்லாம் கிடையாது. இது ஆன்மீக மண், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மண்ணு தான். சரிங்களா? நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க, இது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதே போல் நம்ம அருட்பெருஞ்சோதி நம்ம வள்ளலாரோட மண்ணு தான் அது, ஆன்மீக மண்.